ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முதல் நான்கு மணி வரை ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய மண்டபம் இலவச மருத்துவ முகாம். வணக்கம், என் பேர் டத்தோ ஏபி சிவம், ஸ்ரீ மகாமாரியம்மன் பத்து அம்பா பிளஸ் புச்சோங்கின் தலைவர். ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முதல் நான்கு மணி வரை ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய மண்டபத்தில் வந்து பெட்டாலிங் மாவட்ட சுகாதார அமைச்சோடையும் கோயில் நிர்வாகமும் இணைந்து ஒரு இலவச மருத்துவ முகாம் இலவச மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்து பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். எது என்னவென்றால் எல்லாமே இலவசம், முற்றிலும் இலவசம். இதில் என்னென்ன வசதிகள்லாம் செய் செய்யப்பட்டு உள்ளதுன்னா, கண் பரிசோதனை கண் பரிசோதனை செய்யப்படும். அடுத்து வந்து பல் மருத்துவம், பல் சுகாதாரம், ஸ்கேலிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸ்கேலிங் செய்யறதுக்குள்ள ஏற்பாடு செய்திருக்காங்க. மற்றபடி நம்ம பிளட் சுகர் இருக்கு இல்லைங்களா, ரத்தத்தில் எவ்வளோ இனிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பரிசோதனை, உடல் எடை, மற்ற மற்ற சு அது பெஸ்மியன்னு சொல்கிறாங்க, அது பெண்களுக்கு கேன்சர், இந்த மாதிரியான பரிசோதனைகள்லாம் இலவசமாக நடத்தி வைப்பதற்கு ஆலய நிர்வாகமும் சுகாதார அமைச்சும் இணைந்து இதை ஏற்பாடு செய்திருக்காங்க. இதில் என்ன சுகாதார அமைச்சு சொல்கிறாங்கன்னா, இந்த சுற்று சுற்று வட்டாரத்தில் உள்ள தமிழர்கள், இந்தியர்கள் குறிப்பாக இந்த கிளினிக்குக்கே வந்து அதிகமாக வர்றது ரொம்ப குறைவாக இருக்குது. ஏனென்றால் அவங்க மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு ஆர்வம் காட்டுறதில்ல, மு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால தான் இந்த முகாமை ஏற்பாடு செய்து அவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் சுகாதாரத்தின் முக்கியத்துவத்துக்கு, அந்த அடிப்படையில். ஆக வந்து இந்த முகாமுக்கு நீங்கள் வந்த பிறகு ஃபாலோ அப், இந்த கிளினிக் பக்கத்துலேயே உள்ள கிளினிக்கு வந்து நீங்கள் ஃபாலோ அப் வரலாம். அதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை. ஆக வந்து நீங்கள் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள இந்தியர்கள் குறிப்பாக ஃபேமிலியோட குடும்பத்தோடு வாங்க, பிள்ளைகளை சின்ன சிறு பிள்ளைங்களையும் கூட்டு வாங்க. வயது கட்டுப்பாட்டெல்லாம் கிடையாது. எல்லா பரிசோதனையும் நீங்கள் வந்து பெற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் நலத்தின் மீது ஆலயமும் அக்கறை கொண்டு உள்ளது. ஆக சமய வழிபாடு மட்டும் இல்லாமல் சமுதாயத்துக்கு என்னென்ன தேவைகள்லாம் செய்ய முடியுமோ அப்படின்ற முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஏற்பாடு செய்துள்ளோம். அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்தால்தான் அடுத்தடுத்த நிகழ்வுக்கு இந்த மாதிரி நாங்கள் முனைப்பு காட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஆக மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு திரளாக வந்து இலவசமாக இந்த சேவைகளை பெற்று செல்லுமாறு இந்த வேளையில் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரையில் நம்ம ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயிலில் இதுதான் முதல் தடவையாக இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்துள்ளோம். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம கோயிலுக்கு நிறைய பக்தர்கள்லாம் வராங்க, வயோத வயதானவர் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குற சமயத்தில் இவர்களுக்கு வந்து இந்த முகாம் ஏற்பாடு செய்தால் நன்மை அடையும் என்ற நோக்கில் தான் ஏற்பாடு செய்திருக்கு. அடுத்து வந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்து உங்களுக்கு வந்து காலை சிற்றுண்டி வழங்கப்படும். அது அதை ஒட்டி மதிய உணவும் உங்களுக்கு வழங்கப்படும். அதெல்லாம் முடிஞ்சு இந்த சேவைகள்லாம் இலவசமாக பெற்றுக்கொண்டு வீடு திரும்பும்போது உங்களுக்கு கை கையில் பை ஒன்று கூடி பேக்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வந்து திரளாக கலந்து கொண்டு சிறப்பை செய்யுங்க.